செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம், நேற்று முன்தினம் எல்லாம் தொடர்ச்சியாக ஒரு பெயர் தென்னிலங்கையில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. டான் பிரியசாத் அவர்களுடைய பெயர் தான் தொடர்ச்சியாக உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பில் அவர் படுகொலை செய்யப்பட்ட விதம், படுகொலையினுடைய பின்னணிகள் எல்லாம் தொடர்ச்சியாக பேசப்பட்டன. ஆனால் அவர் படுகொலை செய்யப்பட்ட போது உடனடியாகவே அவர் இறக்கவில்லை என்பது பின்னர் வந்த தகவல். ஆனால் அவர் உடனடியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட போது இறந்து விட்டார் என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. போலீசார் மட்டும் அவருடைய மரணம் தொடர்பில் மூன்று அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்து எடுத்துச் செல்லப்பட்டவுடன் அவர் இறந்து விட்டார் என்கின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அதன் பின்னர் அந்த அறிக்கையை மீளப் பெற்றார்கள். அவர் இறக்கவில்லை, அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று. ஆனால் அதன் பின்னர் அன்று நேற்றைய காலையிலே ஒரு செய்தியை வெளியிட்டார்கள், அவர் இறந்து விட்டார் என்று. கிட்டத்தட்ட போலீஸ் ஊடக பேச்சாளரை பொறுத்தவரையில் மூன்று செய்திகளை ஒரு நபருக்காக வெளியிட்டிருக்கின்றார். இறந்தார் என்றார், இறக்கவில்லை என்றார், இறுதியாக இறந்தார் என்றார். ஆனால் இன்னும் ஒரு தகவல் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இறக்கவில்லை, அவர் உயிரோடு இருக்கின்றாரா அல்லது அவரோடு இணைந்து செல்லக்கூடிய அல்லது அவருடைய சாயலையுடைய ஒரு நபர் உயிரோடு இருக்கின்றாரா என்கின்ற கோணத்திலும் விசாரணை இடம்பெறுகின்றது என்கின்ற ஒரு தகவலை சில வேளை போலீசார் வெளியிடலாம். அவை தொடர்பில் நாங்கள் பின்னர் பார்ப்போம். இப்போது இந்த நபர், குறித்த நபர் டான் பிரியசாத் அவர்கள் தொடர்பாக பார்க்கின்ற போது அவர் யார் என்கின்ற தேடல் எல்லோரிடம் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. சிங்கள தேசிய அமைப்பினுடைய தேசிய அமைப்பாளராகவே அவர் தன்னை உருவகித்துக் கொள்ளுகின்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே கடும் போக்கான ஒரு சித்தாந்தத்தோடு சிங்கள அமைப்புகளை உருவகித்து அவர் பல இன குழுமங்களை உருவாக்குகின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதிலேயே தன்னை ஒரு முழு நேர பங்காளராக ஈடுபடுத்தி இருக்கின்றார். ஆனால் அவர் மரணம் அடைந்தவுடன் ஒரு பார்க்கின்ற போது வேடிக்கையாக இருந்தது. அவரை சமூக ஆர்வலர் என்றவர்களும் அவர் சமூக செயற்பாட்டாளர் என்கின்ற கருத்துக்களை முன்வைத்தவர்கள் தான் அதிகளவாக இருந்தார்கள். அது ஒருபுறம் இருக்க, அவர் இவ்வாறான நபர் என்பதுதான் இலங்கையிலே போலீசாரிடம் இருக்கக்கூடிய தகவலைத்தான் நாம் இப்போது உங்களிடம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதன் அது மட்டுமல்லாது இவர் கூலிப்படையை இயக்கியவர், பாதாள உலக குழுவோடு தொடர்பு பட்டவர். இதற்கு மேலதிகமாக சந்தேகிக்கின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினாறு, பதினேழு காலப்பகுதியில் புலனாய்வு பிரிவினர், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு சாராருடன் தொடர்புகளை பேணினாரா, சில விடயங்களை மேற்கொண்டாரா என்கின்ற சந்தேகமும் பலரிடம் இருப்பதாக கூறப்படுகின்றது.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அகதி தஞ்சம் கோரி இலங்கையிலும் வந்தார்கள் ரோஹிஞ்சா முஸ்லிம்கள். அவர்கள் இருந்த குடியிருப்பு பகுதிகளை அத்துமீறி இவர் சென்று அங்கு அவர்களோடு வன்முறையில் ஈடுபட்டதோடு அங்கு அது போன்று பல அத்துமீறல்களை செய்ததாகவும் இவர் மீது போலீசார் பல வழக்குகளை பதிவு செய்து இவர் ஒரு தேடப்பட்ட அல்லது தேட இவர் குற்றங்களோடு தொடர்புபட்டவர் என்கின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது சிவில் சட்டமோ அரசியலமைப்பு சட்டமோ இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர் சாதாரணமான வகையிலே குற்றச்சாட்டுக்களை கடந்து பயணித்துக் கொண்டே இருந்தார். அது மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அளவிலே காலிமுகத்திடலில் இவர் ஒரு கலகம் செய்கின்றார். அங்கு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சியை வெளியேற்ற வேண்டும் என்ற போது அவர்களோடு இவர் போய் தர்க்கம் செய்து அங்கும் கூட இவர் காயமடைந்திருந்தார். அங்கிருந்த போராட்டக்காரர்களையும் காயப்படுத்தி இருந்தார். அது மட்டுமல்லாது ஆஹ் அரகல போராட்ட திடலிலே மே பதினெட்டினுடைய நினைவு நாள், முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்ட போது அங்கு அனுஷ்டித்த அந்த இளைஞர்களோடு அல்லது அங்கு அந்த அந்த விடயத்தை கையாண்டவர்களோடு முரண்பட்டதோடு அவர்களோடு கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவர் அவர்களோடு முரண்பட்டு கொண்ட செயல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அப்படியொரு கடும் எதிர்ப்பு காலிமுகத்திடலில் இருந்த போது கூட கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஆதரவாக இவர் ஒரு போராட்ட களத்தை ஆரம்பிக்க முயற்சி செய்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இன்னும் ஒரு தகவல் வருகின்றது அவர் தொடர்பில். அவர் தை மாதம் வருகின்றது. அவர் கார் விபத்தொன்றில் துபாயில் மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அது பிழையான தகவல், அது அவரல்ல இன்னும் ஒருவர் என்கின்ற கருத்து வெளிவருகின்றது. அதன் பின்னர் அவர் இலங்கைக்கு தேடப்பட்ட பல குற்றச்செயல்களோடு தொடர்புபட்டவர் என்கின்ற வகையில் இலங்கைக்கு மீண்டும் வருகின்றார். நீதிமன்ற கம் குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் அவரிடம் இருக்கின்ற போது அவர் நீதிமன்றத்திலே சரணடைந்து கடுமையான நிபந்தனைகளுடன் கூடிய பிணையில் வெளிவருகின்றார். அவர் நிபந்தனைகளோடு வெளியே வருகின்றார். ஆனாலும் கூட துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. போலீசார் கூறுவது, வழமையாக கூறுவது, இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர்கள் அவரை துப்பாக்கி பிரயோகம் செய்து படுகொலை செய்தார்கள் என்கின்ற தகவலை போலீசார் கூறுவதோடு யார் என்பது தொடர்பில் இன்னும் கண்டறியப்படவில்லை என்கின்ற தகவல் போலீசாருடைய தகவலாக இருக்கின்றது. ஆனால் அவர் அண்மை காலங்களிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களிலே கடுமையான பதிவுகளையும் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்த ஒருவராக இருக்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் திகன சம்பவம் இடம்பெற்ற போது வாட்ஸ்அப் செயலியூடாகத்தான் இந்த கருத்துக்கள் கூடுதலாக, அதாவது இன முரண்பாட்டை ஏற்படுத்துகின்ற கருத்துக்கள் பரப்பப்பட்டு பல குழப்பங்கள் திகனவில ஏற்பட்டு ஆஹ் இரத்த களரி எல்லாம் ஏற்பட்ட சம்பவத்தை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த கால பகுதியிலே மைத்ரிபால சிறிசேன ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். என்ன விடயம் அவர் குறிப்பிட்டார் என்று சொன்னால், டான் பிரியசாந்த் போன்றவர்களும் தான் இவ்வாறான வெறுப்பு பிரச்சாரங்கள் அல்லது வெறுப்புணர்வை மக்கள் மத்தியிலே விதைப்பதில் முக்கியமானவர்களாக இருக்கின்றார் என்று அவர் ஒரு கட்டத்திலே பொறுமை இழந்து இவருடைய பேரையே உச்சரித்து விட்டார். ஆனாலும் கூட அதன் பின்னரும் அவர் அடங்கிய பாடில்லை அல்லது அதனையும் அவர் ஒரு பொருட்டாக எடுக்கவில்லை. டான் பிரியசாந்த், ஞானசார தேர தேரர் போன்றவர்கள் எல்லாம் விஷமத்தனமான அல்லது வன்முறையை தூண்டுகின்ற வகையில் சமூக வலைத்தளங்களில் பிரச்சாரங்களை மேற்கொள்ளுகிறார்கள் என்று ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனலாக இருக்கலாம், அதே போன்ற ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய சில கட்டமைப்புகளும் கூட இவர்கள் மீது காட்டமான அறிக்கையை கூட அந்த காலப்பகுதியிலே வெளியிட்டிருந்தார்கள். அந்த காட்டமான அறிக்கை இவர்கள் இவருடைய செயற்பாடுகளை வன்மையாக கண்டித்திருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. நிபந்தனைகளோடு இவர் வெளியிலே வருகின்றார். வெளியே வந்தவர் சாதாரணமான நடைமுறையை இவர் வாழ்வதற்கு முயற்சி செய்தார் என்று கூறப்படுகின்றது. வாழ்ந்தாரா இல்லையா என்பது தொடர்பில் யாருக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது மஹிந்த ராஜபக்சவோடு குடும்பத்தோடு நெருங்கி பழகியவர்கள் பலர் மீது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் ஒருவர் தான் இப்போது நாங்கள் குறிப்பிட்டவர். மற்றையவர் பிரபல பின்னணி பாடகராக இருக்கக்கூடிய சிங்கள பாடகர் இஜாஸ் வீர ரத்ன அவர்கள் தான் இன்னும் ஒருவர். அவரையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். அவர்களோடு இவரும் செல்லுகின்றார். அதாவது டான் பிரியசாந்த் அவர்களும் அவரோடு செல்லுகின்றார். விசாரணைகளின் போது நீங்கள் அந்த நிழல் படங்களிலே அவரை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் இவர் இந்த நடைபெறப்போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொலன்னாவை பிரதேச சபையினுடைய S L P P Sri Lanka பொதுஜன பெரமுனவனுடைய ஒரு வேட்பாளராகவும் பெயரிடப்பட்டிருந்தார். ஆனால் அது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார். ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் ஒரு உதவியை கேட்டிருந்ததாகவும், நாடாளுமன்றத்துக்கு முன்னர் ஒரு கேக் கொண்டை வெட்டுகின்ற போது அவர் கேக் கொண்டை வெட்டியதாகவும், அது தொடர்பான சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாகவும், அந்த விசாரணைக்காக அவர் அழைக்கப்பட்டது தொடர்பில் தன்னிடமும் சட்ட உதவியை அல்லது ஆலோசனையை பெறுவதற்கு முயற்சி செய்ததாகவும், தானும் சில ஆலோசனைகளை கூறியதாகவும், அது தொடர்பாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சிஐடியினர் வாக்கு மூலம் பதிவு செய்ததாக கூறுகின்றார். இந்த சட்டத்தரணியோட கூற்றுத்தான் மிக முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டியது. சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்களுடைய கூற்று என்னவென்று சொன்னால், சட்டத்தின் பிடியிலிருந்து எப்படி தப்பிப்பது என்கின்ற ஆலோசனையை தான் வழங்கியதாக நேற்றைய தினம் அவர் ஊடக சந்திப்பிலே மிக தெளிவாக கூறுகின்றார். சட்டத்தின் பிடியிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது என்ப கருத்தை அவர் இவருக்கு வழங்கியதாக கூறப்படுகின்றது. மனோஜ் கமகே அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார். இவருடைய மரணத்துக்கு அரசு உரிய பொறுப்புகளை கூற வேண்டும் என்றும் கூறுகின்றது. ஆனால் இன்னும் ஒரு ஒற்றுமையை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பல விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அருண விதான கமகே அவர்கள் இரண்டு குழந்தைகளுடன் செல்கின்ற போது படுகொலை செய்யப்பட்டார். அவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்ததோடு ஒரு சாரதியாகவும் பணியாற்றி இருக்கின்றார். அவரையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். அவர் விசாரணைக்கு சென்று வருகின்றார், பின்னர் படுகொலை செய்யப்படுகின்றார். அடுத்தது பார்த்தீர்கள்னா டான் பிரியசாந்த் அவர்களும் விசாரணைக்கு செல்லுகின்றார், சென்று வந்த பின்னர் படுகொலை செய்யப்படுகின்றார். இன்னும் பாக்கியாக இருக்கக்கூடியவர் ஒரே ஒருவர் தான், பிரபல சிங்கள பாடகர் இராஜ் வீரரத்ன. இவர்தான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணைக்கு சென்று இன்று வரையும் உயிரோடு இருக்கக்கூடியவர். ஏனைய இருவரும் மரணித்து விட்டார். ஆனால் இன்னும் பாக்கியில் இருக்கக்கூடியவர் ஒரே ஒருவர், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை சந்தித்து விட்டு வந்த மஹிந்தவனுடைய நெருங்கிய சகாக்கள். இங்கு இன்னொரு குழப்பம் இருக்கின்றது. மஹிந்தவனுடைய நெருங்கிய சகாக்கள் என்று கூறப்பட்ட அனைவரும் செல்லுகின்றார்கள், பின்னர் வருகின்றார்கள், மரணிக்கின்றார்கள், இனந்தெரியாதவர்களால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று. இதற்கு யார் பொறுப்பு என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் இன்று வலுவாக எல்லோரிடமும் சந்தேகமாக இருக்கின்றது. ஆனால் அருண விதான கமகே அவர்கள் இறந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வெதவராட்சி கூறுகின்றார், இந்த மரணத்தின் பின்னணியில் ராஜபக்சவுக்களின் பின்னணி இருப்பது போன்று தாம் சந்தேகிப்பதாக அவர் ஒரு வலுவான கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இது அவருடைய கருத்து. இது இவ்வாறு இருக்க இந்த மரணங்கள் எல்லாம் நிகழுகின்றதல்லவா? இப்போது பார்த்தீர்கள் என்றால் பிரியசாந்த் அவர்களுடைய மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. சமூக வலைதளங்களில் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். இந்த மரணத்தை எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள். இந்த மரணம் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது ஒன்று என்றெல்லாம் பலரும் எதிர்பார்ப்போடு கொண்டாடுகின்றார்கள். மரணம் யார் மரணித்தாலும் கூட சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். மனிதர்களாகிய நாங்கள் அவர்களுக்கு தீர்ப்பிட முடியாது, அல்லது தீர்ப்பு கொடுப்பது அழகல்ல என்பதையும் இந்த இடத்தில் கருத்துக்களாக முன்வைக்க வேண்டி இருக்கின்றது. அதே போன்றுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்த் அவர்கள் விபத்து ஒன்றில் இறந்த போதும் கூட பலர் கொண்டாடினார்கள். இறப்புகள் கொண்டாடப்பட வேண்டியதல்ல, ஏன் இந்த மனநிலை இருக்கின்றது என்று புரியவில்லை. அது போன்றுதான் உங்களுக்கு எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருள் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அரகல போராட்டம் உச்சம் பெற்ற போது அங்கு போராட்டக்காரர்களை எதிர்த்து வந்தவர்கள் ஒரு கணிசமான தொகையினர் நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதிகளிலே ஓடவிடப்பட்டார்கள். அந்த அதனையும் நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இந்த இடத்தில் தான் பல விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. ஏன் இந்த மனநிலை இருக்கின்றது என்று பலரிடம் சந்தேகம் இருக்கின்றது. சிங்கள மக்களிடம் இப்படியான மனநிலை இருப்பது என்பது இயல்பென்று எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலப்பகுதியில் தான் பலரும் விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டார்கள். இறுதி யுத்தம் இடம்பெற்ற போதும் தமிழர் தரப்பு அல்லது தமிழ் மக்களை நிர்வாணப்படுத்தி ஆனந்தம் அடைந்ததும் இதே சிங்கள சமூகம்தான். உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும், அனுராதபுரம் இராணுவ விமானத்தளம் ஒன்று தாக்கப்பட்ட போது தாக்குதலில் ஈடுபட்ட விடுதலை புலிகள் உயிரிழந்தவர்களை அன்று மறுநாள் காலையிலே அவர்களை அவர்களுடைய உடலங்களை பொதுவெளியிலே இயந்திரங்கள் அல்லது டிராக்டர்களில் கட்டி இழுத்து உடு உடைகள் அகற்றப்பட்டு ஒரு அலங்கோலமான முறையில் ஆக்கியதும் இதே மனநிலைதான். ஏன் சிங்கள மக்களிடம் இவ்வாறான மனநிலை இருக்கின்றது என்று எல்லோருக்கும் சந்தேகம் இருக்கின்றது. எதிரியாக இருந்தாலும் விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் அவர்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது இராணுவத்தினர் ஒருவேளை சரணடைந்தாலும் சரி, இறந்தாலும் சரி, அதற்குரிய உயரிய கௌரவத்தை அவர்கள் வழங்குவார்கள். சிங்கள மக்களை பொறுத்தவரையில் போரியல் காலத்திலும் சரி, இன்று தன்னுடைய இனத்தையே அவர்கள் இவ்வாறு நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை என்பது எல்லோர் மத்தியிலும் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பிழையானவர் அல்லது முரணானவர் படுகொலை செய்யப்படுகின்றார் அல்லது அவர் இறக்கின்றார் என்றால் அதற்குரிய கண்ணியம் வழங்கப்பட வேண்டும், தண்டிப்பதற்கு மனிதர்களுக்கு உரிமை இல்லை என்கின்ற கருத்தும் சமூக வலைத்தளங்களில் அதிக அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எது எவ்வாறு இருக்கின்றதோ இன்னும் ஒரு தகவலோடு இந்த விடயத்தை நாங்கள் இன்று நிறைவுக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த படுகொலை இடம்பெறுகின்றது. நாமல் ராஜபக்ச அவர்கள் அச்சம் வெளியிடுகின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், என்னுடைய தந்தையாருடைய பாதுகாப்பை தினம் தினம் குறைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இது அழகல்ல, அவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அவருடைய பாதுகாப்பை உடனடியாக அவருக்குரிய பாதுகாப்புக்குரிய உரிய முறைகளை ஏற்படுத்துங்கள் என்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குழுவில் சாணி அபயசேகர, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய இப்போது பணிப்பாளராக இருக்கக்கூடிய சாணி அபயசேகர இணைக்கப்பட்டதானது எமக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது, எமக்கு அச்சமாக இருக்கின்றது என்று நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். இனித்தான் இலங்கையிலே அடுத்த களம் திறக்கப் போகின்றதா அல்லது சில களங்கள் மூடப்பட போகின்றனவா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எவ்வாறு இருந்தாலும் என்ன இடம்பெறப் போகின்றது இனி வருகின்ற நாட்களில்? கைதுகள் இடம்பெறுமா அல்லது படுகொலைகள் இடம்பெறுமா? உங்களுக்கு இன்னும் ஒரு விடயம் ஞாபகம் இருக்கும். ரணசிங்க பிரேமதாசாவின் காலத்திலே பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலைகளுக்கெல்லாம் ரகசிய படுகொலைகளின் பின்னணியில் ரணசிங்க பிரேமதாசா இருந்ததாக குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போது இருக்கிற அரசு மீதும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் ஏன் இவ்வாறு மரணிக்கின்றார்கள் அல்லது படுகொலை செய்யப்படுகிறார்கள், இதன் பின்னணியார் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதா என்றெல்லாம் பொதுமக்கள் கேட்கின்றார்கள். எது எவ்வாறு இருக்கின்றதோ என்ன விடயம் என்பதை இந்த அரசு பொறுப்பு வாய்ந்த அரசு என்கின்ற வகையில் வெளிப்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையில், அல்லது இவையெல்லாம் அனைத்தும் திட்டமிடப்பட்ட நாடகங்களா என்பதை இன்றைய நாளிலிருந்து இனிவரப்போகின்ற நாளில் நாம் எதிர்பார்க்கலாம் என்கின்ற தகவலோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.